நல்லா ஹெல்த்தியான வேர்க்கடலை அவல் லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வறுத்த பிறகு இதை ஒரு ஆற வச்சு நல்லா தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். அந்த எள்ளை நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். எள் நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கும் போது அதை எடுத்து அதையும் ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. எள் வறுபட்டுடுச்சு இப்போ நல்லா. இப்போ நான் லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது இதை நல்லா எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ தான் ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போது அதே கடாயிலே நான் ஒரு பெரிய கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வந்து இப்போ நான் எடுத்ததில் ஒரு பாதி பங்கு தான் வேர்க்கடலை எடுத்திருந்தேன். அவல் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால பெரிய கப்பில் எடுத்திருக்கேன். நம்ம விருப்பம் தான், ஈக்குவல் ரேஷியோனா எடுக்கலாம். நான் ஒரு கப்புக்குன்னா 2 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அவலை நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கையால் உடச்சிங்கன்னா அப்படியே நல்லா உடையும். அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டு பார்க்கவே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மொர மொரன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் வறுப்படும் நல்லா. இப்போ நான் இதை ஒரு முறத்தில் கொட்டி தோல் நல்லா நீக்கி புடச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது மூணையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக இப்போ அரைச்ச பிறகு இது கூட வெல்லம், நம்ம எடுத்த கப்பில், நான் அவல் எடுத்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு கம்மியாக வேணும், இன்னும் கூட கம்மியாக எடுத்து சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இன்றைக்கி அரைச்சிருக்கேன். நீங்கள் நைஸாக அரைச்சிங்கனாக்கா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்து நான் ஒரு கரண்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அந்த நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நெய் நல்லா ஹீட்டான பிறகு இந்த அவல் பொடியில் சேர்த்துடலாம். இந்த வேர்க்கடலை, எள் இதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போல்லாம் கலந்துட்டு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாக்கா நம்மளுடைய அவல் வேர்க்கடலை உருண்டை ரெடி. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.